யாழ்ப்பாணம் மாவிட்டபுரத்தை பிறப்பிடமாகவும் வசிப்பிடமாகவும் கொண்டிருந்த இராசரத்தினம் மகேஸ்வரி அவர்கள் இருபத்தி ஒன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை அன்று இறைப்பதமடைந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான முத்துலிங்கம் பகவதி அம்மா தம்பதிகளின் மூத்த புதல்வியும், காலம் சென்றவர்களான சின்னத்தம்பி நாகம்மா தம்பதிகளின் அன்பு மருமகளும், காலம் சென்ற சின்னத்தம்பி ராசரத்னம் அவர்களின் அன்பு துணைவியாரும், தவரூபன்(ரூபன்), விமலச்சந்திரன்(விமல்), சத்யா ஆகியோரது பாசமிகு தாயாரும், பிருந்தா, பர்மிளா, சாந்தன் ஆகியோரின் அன்புமிகு மாமியாரும், டேனுஷா, டிரக்‌ஷன், அக்‌ஷிந்த், அஜிக்‌ஷி, அஷாந்த் ஆகியோரின் அன்பு பேத்தியும், கந்தசாமி, ராசலட்சுமி, மோகனதாஸ் ஆகியோரின் பாசமிகு சகோதரியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.